ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இது ஒரு சின்ன டிப்ஸு தாங்க. புளி வந்து சுடுதண்ணியில் ஊற வச்சோம்னா நல்லா ஊறிக்கும். நம்ம வந்து பச்சை தண்ணியில் ஊற வைக்கிறத விட சுடுதண்ணியில் ஊற வைக்கிறது ரொம்ப நல்லது. சளியும் பிடிக்காது, ஊறுறது சீக்கிரம் நல்லா ஊறிக்கும். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நான் வந்து இந்த விளக்கு பாருங்கள், சாதாரணமாக தான் எரியுது. அந்த விளக்கு தான் அப்படி. இதாங்க ஆச்சரியம். சுடுதண்ணி நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். சும்மா நம்ம சுடுதண்ணிலேயே போடலாம், ஆனால் இது நல்லா கொதிக்கிட்டு சீக்கிரம் நல்லா ஊறிடும். சளியும் பிடிக்காதுங்க. இது இப்படி கொதிச்சிருச்சுன்னா நல்லா சளி பிடிக்காது நம்மளுக்கு. நல்லா வருதுங்களாம்மா. வைரஸ்ஸு, டெங்கு இதெல்லாமே வராமல் நம்ம பார்த்துக்கலாம். நம்மளால் என்னென்ன முடியுமோ அதெல்லாமே நம்மளே வீட்டில் செஞ்சுக்கலாங்க. இட்லிக்கு மாவு அரைச்சா இந்த மாதிரி குருணை குருணையாக தோண்டணுங்க. அப்போ தான் இட்லி நல்லாயிருக்கும், பொது பொதுன்னு. பாருங்க, குருணை குருணையாக இருந்தால் நல்லாயிருக்கும் இட்லி, நல்லா பந்து பந்தாக வரும். இட்லிக்கு மாவு நல்ல அரிசி போட்டு ஆட்டி வச்சுருக்குறேங்க. இது வந்து ரேஷன் அரிசி பாருங்கள், எவ்வளோ வெள்ளையாக இருக்குது. அதுலேயே உளுந்தும் வெந்தயம் போட்டுட்டேன். தோசைக்கு ஆட்டலாம் அப்படின்ட்டு ரேஷன் அரிசியில் தோசை சூப்பராக இருக்குங்க. ரேஷன் அரிசியில் நல்லா மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது நல்லா நைஸாக ஆட்டிக்கலாம். வைக்கிறேங்க. அதுக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டிருக்கிறேன். வெண்டைக்காய் அரிஞ்சு வச்சுருக்கிறேன். வெங்காயம், பச்சை மிளகா அரிஞ்சு வச்சுருக்கிறேன். கடுகு போட்டுட்டேன். வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டுருக்குறேங்க. இதுக்கு சின்ன வெங்காயம் தான் நல்லாயிருக்கும். பொட்டுக்கடலை அரைச்சி ஊற்றி வைக்கிறதுங்க. பொட்டுக்கடலை வந்து ரொம்ப நல்லது உடம்புக்குன்னு. டெய்லி நம்ம கொஞ்சம் பொட்டுக்கடலை சாப்பிட்றது ரொம்ப நல்லது. பொட்டுக்கடலை அரைச்சி வச்சுருக்கிறேன். புளி கரைச்சி வச்சுருக்கிறேங்க. புளி கரைச்சி வச்சுருக்கிறேன். வெங்காயம் நல்லா வணங்கணும். இது கூடயே நம்ம வெண்டைக்காயும் போட்டுக்கலாம்.
வெண்டைக்காயும் இதெல்லாமே நல்லா வணங்கணுங்க. அந்த வழுவழுப்பு தன்மை இருக்கக்கூடாது. உப்பு போட்டுக்கலாங்க. வழுவழுப்பு இல்லாமல் இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். வெண்டைக்காய் மூளைக்கு ரொம்ப நல்லது. பொட்டுக்கடலை அதே மாதிரி தான், அதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. வெண்டைக்காய் நல்லா வணங்கிடுச்சுங்க. அந்த வழுவழுப்பு இல்லை பாருங்க. பொட்டுக்கடலை வந்து கரைச்சி வச்சுருக்கிறேன். பொட்டுக்கடலை அரைச்சி வச்சதை புளி தண்ணி ஊற்றிக்கலாம். புளி தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்கணுங்க. அப்புறம் தான் பொட்டுக்கடலை மாவு போடணும். மஞ்சப்பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாங்க. அப்புறம் உப்பு கொஞ்சம் தான் போட்டேன் வெண்டைக்காய்க்கு. இப்போ கொஞ்சம் போட்டுக்கோ உப்பு. வெண்டைக்காய் நல்லா வெந்துருச்சுங்க. நம்ம பொட்டுக்கடலை மாவு ஊற்றிக்கலாம். இதுக்கு ஒரே கொதி வந்து இறக்கி வச்சிடணும். ரொம்ப கொதிக்க விட்டோம்னா நல்லாவும் இருக்காதுங்க, கெட்டியாயிடும். பொட்டுக்கடலை ஓட்ட வெண்டைக்காய் புளிக்குழம்புங்க ரெடி ஆயிடுச்சு. இறக்கி வச்சிடலாம்.